The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Sir, Periyar பல்கலைக்கழகத்தில் அந்த துணைவேந்தர் மீது எந்த தவறும் கிடையாது சார். ரொம்ப ரொம்ப தெளிவான விஷயம் அது. அவர் அந்த ட்ரஸ்டில் இருக்கிறதா சொல்றதுமே தவறு. நான் என்ன கேட்குறேன், அவர் மீது என்ன குற்றச்சாட்டு? அவர் ட்ரஸ்டில் இருந்து பணம் வந்து அதுக்கும் அவர் மேலே போட்ட வழக்குக்கு என்ன சம்பந்தம்? பிசிஆர் ஆக்டில் போடுறாங்க. அவர் யாரு, கொடுத்தது யாருன்றதை பார்க்கணும். இப்படி இது வந்து புனையப்பட்ட வழக்கு. அவர் சில ஊழல் பேர்வழிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறார், சில பேரை தற்காலிக நீக்கம் செய்திருக்கிறார். காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் நீதிமன்றத்தில் அதை சந்திப்பார்.
பில்கிஸ் பானு
முதலீடு வந்ததாக நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார். முதலீடுகள் வருவதெல்லாம் நாம் வரவேற்கிறோம் என்ற போதிலும் இது எல்லாமே புரிந்துணர்வு ஒப்பந்தம் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் ஒப்பந்தமாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல என்ன சொல்லி இருக்கிறாங்க, அதன்படி அரசு நடந்து கொள்கிறதா, கட்டமைப்புகள் இருக்கிறதான்றதை நம்ம பார்க்கணும். கட்டமைப்புன்னு சொன்னா குறிப்பா இப்ப தூத்துக்குடியில ஒரு பெரிய தொழிற்சாலை வருதுன்னு சொன்னா தூத்துக்குடியை நீங்க எந்த மாதிரி நீங்கள் வந்து கட்டமைக்க போகிறீர்கள் என்பதை பொறுத்து தான் அந்த நிறுவனம் வரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் அதுல இருக்குது. இதுவரையிலும் நாம பார்த்த அடிப்படையில இந்த 2.5 வருட காலங்கள்ல துபாய்க்கு போனாரு, ஜப்பானுக்கு போனாரு, சிங்கப்பூருக்கு போனாரு, எங்கெங்கெல்லாமோ போனாரு. ஆனா எந்த விதமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் வரல. இங்க லூலூல இருந்து அத்தனையும் வரானாங்க, எதுவுமே வரல. நோபல் ஸ்டீல் என்ன ஆச்சுன்னு கேட்டா அதுக்கு பதில் இல்லை. இப்படி அதானியும் அதானிய நிறுவனத்தையும் அதானியும் தனிப்பட்ட முறையில எப்படியெல்லாம் விமர்சனம் செய்ய வேண்டுமோ அப்படியெல்லாம் திரு ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் விமர்சனம் செய்தார்கள். ஆனால் அது அதானியால் நாடு நாசமாய் போய்விடும் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த அதானியிடம் இன்றைக்கு ஒரு 50,000 கோடி ரூபாய்க்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டது எதனால? இன்னைக்கு நாசமா போனா பரவாயில்லையா அப்படின்னு நம்ம வந்து கேட்கலாம் அல்லவா? அப்படி ஒரு நிறுவனம் குறித்து, தொழில் நிறுவனங்கள் குறித்தெல்லாம் அரசியலுக்காக, மலிவான அரசியலுக்காக பேசுவது தவறானது. நீங்கள் உண்மையிலேயே இந்த அதானியினுடைய நிறுவனம் முதலீடு செய்தால் நாம் அதை வரவேற்கிறோம். ஆனால் இப்படி இரட்டை நிலைப்பாடு கொண்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்படுகிறது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் அனைத்துமே முழுமையாக நிறைவேற வேண்டும். அதற்கு நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் லஞ்சம் வாங்கக்கூடாது. அவனுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மீது ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கிறார். என்ன வழக்குன்னு சொன்னா, நீங்க கிறிஸ்தவர் கோயிலுக்கு போய் அங்க இருக்கிற சிலைக்கு, சாமி சிலைக்கு நீங்க மாலை போட்டீங்க, அதாவது ஒரு மதத்தை போற்றி வழிபடுவதற்கு சென்றவர் மீது வழக்கு. ஆனால் யார் வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் வழிபடலாம், இறைவன் முன் அனைவரும் சமம் என்று சமூக நீதி பேசுகிற தமிழ்நாட்டில் நீ எப்படி ஒரு கிறிஸ்டியன் கோவிலுக்குள்ள வருவேன்னு கேட்டு அரசாங்கம் இங்க சட்ட ஒழுங்கு சீர்குலைன்னு சொல்லி கேஸ் போடுது. நியாயமா என்ன செஞ்சிருக்கணும்? ஒரு வழிபாட்டு தலத்திற்கு சென்றவர் அந்த கடவுளை போற்றி வணங்குவதற்காக சென்ற பொழுது அவருக்கு பாதுகாப்பு கொடுக்காமல் அவருடைய பாதுகாப்புக்கு கேள்விக்குறியான ஒரு சில நபர்கள் அவரை திரு அண்ணாமலை அவர்களை வரக்கூடாது என்று சொன்னவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இந்த வழிபாட்டு தலத்திற்கு சென்றது என்பது அது அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தது வன்மையாக கண்டிக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அதே சமயம் கிறிஸ்துவ மத கடவுளை போற்றியதற்கு அண்ணாமலை அவர்கள் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு, மிகப்பெரிய ஒரு நடவடிக்கை. ஆனால் இந்து மதத்தை ஒழிப்பேன், அழிப்பேன், சனாதன தர்மம் என்றால் இந்து மதம், இந்து மதத்தை அழிப்பேன்னு சொன்ன உதயநிதி ஸ்டாலினுக்கு அமைச்சர் பதவி இன்னும். வீடு, சுகாதாரம், மின்சாரம், குடிநீர், அதே மாதிரி கல்வி, அவர்களுக்கு சாலை வசதி, அவர்களுக்கான வேலை வாய்ப்புகள், அதே மாதிரி குழந்தைகள் நலன், பாதுகாப்பு, இது எல்லாவற்றுக்குமான திட்டங்களை கொடுப்பதற்காக மத்திய அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறது. நேற்று பல கிராமங்களில் நம்ம மின்சாரத்தை கொடுத்தோம், ஒளி ஏற்றினோம். ஆனால் நாங்கள் நேற்று சென்றதிலிருந்து குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் ஒரு பிரச்சனையை பார்த்தோம். என்னவென்றால், மத்திய அரசு பல ஆயிரம் கோடி நிதி ஒதுக்கி செலவு செய்து மாநில அரசுக்கு கொடுக்கிறது. ஆனால் அதை செயல்படுத்துகிற மாநில அரசு அதை சரியாக செயல்படுத்தவில்லை என்பது நம்முடைய குற்றச்சாட்டாக இருக்கு. ஏன்னா இதுல சில வீடுகள் கட்டிய வீடுகள்ல ஒரு வருடம் கூட ஆகலை. பார்த்தீங்கன்னா வீடு வந்து கிட்டத்தட்ட இடிகிற நிலைமையில இருக்கு, விரிசல் விழுகிறது, தரமான வீடுகள் கட்டப்படவில்லை. இது மாநில அரசினுடைய அலட்சியம். அதே மாதிரி கழிப்பறைன்னு ஒண்ணு கட்டிருக்கிறாங்க, ஆனா தண்ணி இல்லை. மக்களுக்கு இந்த ஸ்வச் பாரத், தூய்மை இந்தியான்றதே கழிப்பறை கட்டுவதுதான், அதுதான் தூய்மை இந்தியா. இதுல எவ்வளவு செலவு செஞ்சு நம்ம கட்டினா அங்க தண்ணி கனெக்ஷனே இல்லை. அப்புறமா எப்படி அந்த மக்கள் இன்றைக்கு வயல்வெளியில போய் தான் ஓப்பன் டெஃபிகேஷன் செய்யறாங்க அப்படின்றது கொடுமையான ஒரு விஷயம். கழிப்பறைன்னு ஒண்ணு கட்டிட்டு அதை பயன்படுத்த முடியலன்னா அப்புறமா எதுக்காக அது கட்டணும்? இவ்வளவு நிதி மத்திய அரசு கொடுத்தும் இவ்வளவு அலட்சியமாக மாநில அரசு அதிகாரிகள் நடந்து கொள்வது, ஒப்பந்ததாரர்கள் நடந்து கொள்வது கண்டிக்கத்தக்கது. சூரிய ஒளி மின்சாரம் பசுமை குடில், சூரிய ஒளி பசுமை குடில்னு சொன்னா சோலார் பவர், சோலார் விளக்கு, அந்த சோலார் மின்சாரம் இயங்கக்கூடிய வகையில அந்த வீடு அமைக்கணும் 3 லட்சம் ரூபாயில. இதுதான் வந்து திட்டத்துல தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க என்ன நடந்திருக்குதுன்னா அங்க சோலாரே இல்லை. அதாவது சோலார் பவரோட ஒரு வீடுன்னு சொல்லிட்டு சோலார் பவர் கொடுக்கல. அந்த திட்டம் அதோட 3 லட்சம் ரூபாய், அதுக்கு 30,000 சோலார் பவருக்கு 30,000 கணக்கு போட்டிருக்கிறாங்க. நேற்று நாங்கள் சென்ற பிறகு டான்ஜெட்கோவுடன் தான் நாங்கள் சென்றோம். டான்ஜெட்கோ மூலமாக அது கிரிட்டிலிருந்து கொடுக்குறாங்க, அங்கே இருக்கிற இதுல இருந்து. அதுக்கு 30,000 ரூபாய் ஆகுது. அந்த 30,000 ரூபாய் இப்போ மத்திய அரசு கிட்ட இருந்து வாங்கிக்கிறாங்க இந்த திட்டத்திலிருந்து. உங்களுக்கு புரியுதா? அப்போ இந்த பசுமை குடில் திட்டத்துல சூரிய ஒளியோடு இருக்கக்கூடிய அந்த பசுமை குடில் திட்டத்துல ஏன் சூரிய ஒளி இல்லை? அதுக்கு எவ்வளவு நீங்க சார்ஜ் பண்ணீங்க? இல்லை அது ஏன் இல்லாத போச்சு? விளக்கம் கொடுக்கணுமா வேணாமா? விவசாயிகள் கௌரவ நிதி, அதாவது கிசான் சம்மான் நிதி, உங்களுக்கு எல்லாம் தெரியும். 6,000 ரூபாய் வருடத்திற்கு 3 முறையாக 2,000 2,000 கொடுக்குற அந்த நிதியில அங்க இருக்கக்கூடிய இந்த மிகவும் பின்தங்கிய பழங்குடி இன மக்களுக்கு அவங்க பட்டா வச்சுக்கிட்டு லேண்ட் வச்சிருக்கிறாங்க, ஃபார்ம். ஆனா அவங்களுக்கு இது வரைக்கும் அந்த விவசாயிகள் கௌரவ நிதி போகல. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்கிறார்? சிஏஜி அறிக்கையில மத்திய அரசு திட்டங்கள்ல ஊழல் நடந்துருச்சு. மத்திய அரசு திட்டம் கொடுக்கும், நிதி கொடுக்கும், செயல்படுத்துவது யாரு? மாநில அரசு. சிஏஜி அறிக்கையில எல்லாத்துலயும் தெளிவா சொல்லியிருக்கிறது, இதில் செயல்படுத்துறதுல ஊழல் நடக்கிறது, தவறு நடக்கிறது, முறைகேடு. நான்
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.